மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் Maayan மயம்ல தொடர்ந்து அமானுஷ்யம் மட்டுமல்ல, ஆன்மீகம் மட்டுமல்ல, சோழி பிரசன்னம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வை உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் பேசி வருகிறேன். இந்த Maayan Mayam நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரணும். ஒரு அருமையான நிகழ்வு மனித வாழ்க்கையில் நம்முடைய முன்னோர்களும் மகான்களும் ரிஷிகளும் சித்தர்களும் எத்தனையோ நல்ல நல்ல விஷயங்களை எல்லாம் இந்த நம்முடைய நலன் பொருட்டு செய்திருக்கின்றார்கள். அந்த வகையில் பார்க்கும் பொழுது மிளகு, இந்த மிளகு என்பது ஒரு அற்புதம். மலையத்துவ தேசத்தில் விளையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஔஷதம், மருந்து என்றே சொல்வேன். 10 மிளகு இருந்தால் பகைவன் வீட்டிலும் உணவு அருந்தலாம். பாருங்க, இந்த பழமொழியை பாருங்க. 10 மிளகு இருந்து விட்டால், 4 மிளகை நாம் அருந்து விட்டால் பகைவன் வீட்டில் சென்று உணவு அருந்தலாம். ஒரு காலத்துல பகைவன் வீட்டில் உணவு அருந்தும் பொழுது ஏதோ இடுமருந்து வைத்து விடுவார்களோ என்றெல்லாம் ஒரு நம்பிக்கை, ஒரு மருந்து வைத்து விடுவார்களோ, அதன் காரணமாக நம்மை மயக்கி விடுவார்களோ என்றெல்லாம் ஒரு நம்பிக்கை தான் இந்த மனித மனம் உழண்டு கொண்டிருந்தது. அதைத்தான் சொன்னார்கள், 10 மிளகு. ஏதோ ஒரு அறிமுகம் இல்லாத வீட்டிலோ, தெரிந்த வீட்டிலோ, உறவினர் வீட்டிலேயோ உணவருந்தி விட்டு வருகின்றோம். அப்படி உணவருந்தி வரும்போது ஒரு 2 மிளகை வாயில போட்டு மென்று முழுகிவிட்டாலே போதும், அந்த தீய சக்திகளையும் தீய உணவுகளையும் அந்த இடுமருந்தையும் அழிக்கக்கூடிய நகர்த்தக்கூடிய சக்தி மிளகுக்கு உண்டு. அதைத்தான் முன்னோர்கள் சொன்னார்கள், 10 மிளகு இருந்து விட்டால் பகைவன் வீட்டிலும் உணவு அருந்தலாம். என்ன அருமையா சொல்லியிருக்காங்க பார்த்துங்க. அவர்களை நினைத்து கண்களில் கண்ணீர் வருகின்றது, நம்பிக்கையோடு அவர்களை இரு கரமும் தொழுகின்றது. ஒரு முறை சேர நாட்டிலே அங்கு இருக்கின்ற செல்வங்களை பகைவர் கவர்ந்து செல்கின்றார்கள். ஓடி வந்து சொல்கின்றார், மன்னா, நம்முடைய செல்வங்களை எல்லாம் அழைத்து எடுத்து செல்கின்றார்களே என்று கூறிய பொழுது, மிளகை எடுத்து சென்று விட்டார்களா என்று கூறிய பொழுது, ஆமாம், மூட்டை மூட்டையாக மிளகை எடுத்து சென்று விட்டார்கள். அப்பொழுது சொல்கின்றார், மிளகை எடுத்து சொல்லலாம், மிளகு பொதிகளை எடுத்து சொல்லலாம், ஆனால் அந்த வானம் அந்த கொட்டுகின்ற மழை மழை அல்லவா, அந்த பொதி மேக பொதிகளை எடுத்து சென்று விட்டார்களா? இந்த மேக பொதிகையானது மழையாக இங்குதான் பொழிகின்றது, மிளகு இங்கு மட்டும்தானே விளைகின்றது என்று கூறிய பொழுது திகைத்து போகின்றார்கள். மன்னனுக்கு பாருங்க எவ்வளவு நம்பிக்கை மிளகின் மீது. இன்னைக்கும் மிளகு என்று ஒரு அற்புதமான ஒரு உணவு. அதை ஒரு காலத்தில் உணவுக்கு மட்டுமல்ல மாந்திரிகத்துக்கும் பயன்படுத்தினார். ஒரு நிகழ்வு, அற்புதமான நிகழ்வு. சேர மன்னன் வருகின்றார், கள்ளழகரை பார்க்கின்றார், அந்த அழகிலே மயங்கி போகின்றார், சுக்கி போகின்றார். இந்த கள்ளழகர் இங்கிருப்பதை விட நம்மிடம் இருக்கலாமே, நம் தேசத்தில் இருக்கலாமே என்று அவர் கருதுகின்றார். மன்னர் மந்திரிமார்களை எல்லாம் அழைக்கின்றார். கள்ளழகரை பார்த்தேன், அவர் வடிவழகை பார்த்தேன், எப்படியாவது அவருடைய சக்தியை அங்கே இங்கு கொண்டு வந்து ஆவாகனம் செய்து நாம் வைத்து விட வேண்டும், என் மனம் தவிக்கின்றது என்று அவர் கூறிய பொழுது அவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்றால், சரி அப்படியே முயற்சிப்போம் என்று கூடி விவாதிக்கின்றார்கள். பலம் வாய்ந்த மனோசக்தி மிகுந்த சக்தி மிகுந்த ஒரு 18 மாந்திரிகர்களை, மந்திரவாதிகளை அவர்களை அழைக்கின்றார். நீங்கள் எப்படியாவது சென்று அந்த கள்ளழகருடைய சக்தியை ஆவாகனம் செய்து இங்கு கொண்டு வந்து விட வேண்டும் என்று அவர்கள் கூறிய பொழுது, அவர்கள் கிளம்ப முற்படும் பொழுது அங்கிருக்கின்ற கருப்பண்ணசாமி, நானும் வருகின்றேன் இவர்களுக்கு துணையாக. மன்னா, நீ இந்த அளவு பேசுகின்றாயே, அந்த கள்ளழகன் என்ன அவ்வளவு அழகா, அவ்வளவு தேஜஸ் பொருந்தியவனா, அவன் வடிவழகு என்னவா, நானும் இவர்களோடு துணை செல்கின்றேன் என்று கூறிய பொழுது வருகின்றார்கள். அங்கு வந்து கள்ளழகரை பார்த்தவுடன் மெய் உருகி போகின்றார்கள், மன உருகி போகின்றார்கள். இவரை எப்படியாவது கொண்டு வந்து விட வேண்டும் கூறி அந்த ஆலயத்திலே அமர்கிறார்கள். அமர்ந்து மந்திரங்களை உருவிவிடத் தொடங்குகின்றார்கள். மந்திரங்களை உருவிவிடத் தொடங்குகின்றார்கள். கருப்பணனும் அருகே அவர்களுக்கு காவலாக நிற்கின்றார். எப்படியாவது இவரை நம்முடைய தேசத்திற்கு அழைத்து சென்று விட வேண்டும் என்று. பொன்னை கவர்ந்தார்கள், பெண்ணை கவர்ந்தார்கள், மண்ணை கவர்ந்தார்கள். அந்த மகா சக்தியும் கவர முற்படுகின்றார்கள். அவர்கள் அந்த மந்திரங்களை எல்லாம் உருவிவிடத் தொடங்குகின்றார்கள். அப்பொழுது அவர்களுடைய இரு இமைகளில், எப்பவுமே ஒரு மை தயார் பண்றாங்கன்னா, மை அந்த மை என்பது அதாவது எத்தனையோ விதத்துக்கு பயன்படுகின்றது. எத்தனையோ விதமான வசியங்களுக்கு மையை ஒரு காலத்தில் தயார் செய்தார்கள். இதை கொண்டு இப்படி செய்தால் இப்படியெல்லாம் வசப்படுத்தலாம், இப்படியெல்லாம் வசியப்படுத்தலாம் என்பதெல்லாம் மாந்திரிகம் ஒரு கலை. சும்மா மந்திரவாதம் தந்திரவாதம் மாந்திரிகம் என்றெல்லாம் அலட்சியமாகவோ பேசிவிடக்கூடாது. நம்முடைய மகான்கள் இறை வழிபாட்டோடு ஆன்மீகத்தோடு மாந்திரிகத்தையும் செய்தார்கள். சிவனின் ஒரு அங்கம்தான் மாந்திரிகம். அப்படி செய்யப்பட்ட ஒரு வசிய மையினை கொண்டு தன்னுடைய புருவங்களிலே அவர்கள் வைத்துக் கொண்டு அந்த 18 மாந்திரிகர்களும் மந்திரங்களை உருவிவிடத் தொடங்குகின்றார்கள்.
கள்ளழகர் பார்த்தார். அவருக்கு தெரியும் அல்லவா நாம் எங்கு இருக்க வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்றெல்லாம். அவர் என்ன செய்கின்றார் என்றால், அந்த ஆலயத்தை பூசை செய்கின்ற அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடியவர் அவங்க அங்கு செல்கின்றார். அவர் கனவுக்கு செல்கின்றார். அவர் கனவிலே நின்று என்னை கவர்ந்து செல்ல, என்னை அழைத்து செல்ல, என்னுடைய சக்தியை கொண்டு செல்ல 18 மாந்திரிகர்கள் அந்த கோவிலிலே இருந்து வழிபாடு செய்து கொண்டிருக்கின்றார். பலம் மிக்க, சக்தி மிக்க, ஆகாசனம் பொருந்திய, வசியம் பொருந்திய மந்திரங்களை எல்லாம் அவர்கள் உருவிவிடத் தொடங்குகின்றார்கள் என்று அவர் கூறுகின்றார். உடனே அந்த கோவிலை பூஜை செய்கின்ற பூசாரி அவர்கள் உடனே மன்னனிடம் செல்கின்ற, தம்மால் ஆவது ஒன்றுமில்லையே என்று மன்னனை நெருங்குகின்றார். மன்னா, இவ்வாறு இருக்கின்றார்கள் அவை கண்ணுக்கு தெரியாமல் என்று கூறிய பொழுது அவருடைய மந்திரி சொல்ற, கவலையே பட வேண்டாம், 10 மிளகை பெருமாளுக்கு நிவேதனம் செய்யும் பொழுது அந்த பொங்கலோடு கலந்து விடுங்கள். என்ன, பொங்கலோடு மிளகை கலப்பதன் மூலம் மந்திரிகளை நாம் பார்த்து விடலாம், கண்ணுக்கே தெரியவில்லை, நீங்கள் செய்து விடுங்கள் மன்னா என்று கூறிய பொழுது மந்திரியினுடைய அந்த சமயோகித புத்தியை அவர் மீது வைத்த நம்பிக்கையின் காரணமாக அன்று பெருமாளுக்கு தரக்கூடிய நெய்வேத்தியத்தோடு 10 மிளகையும் கொஞ்சம் காரம் சேர்த்து சமைத்து விடுகின்றார்கள். பசி மந்திரங்களை உருவிவிடத் தொடங்குகின்றார்கள். காலம் கடந்து செல்கின்றது. என்ன செய்வது என்றவுடன் அந்த 18 பேருமே அந்த இறைவனுக்கு வைத்த பொங்கலை எடுத்து சாப்பிடுகிறார். கடுமையான காரம், காரத்தின் காரணமாக வியர்க்கின்றது. வியர்வையின் காரணமாக இமைகளிலே அழுத்தி தேய்க்கப்பட்ட அந்த மையானது உருகுகின்றது. உருகி உருகி கண்ணு வழியாக வளர்ந்துவிட அவர்கள் பிற கண்ணுக்கு புலப்பட தொடங்குகின்றார்கள். மன்னனும் மற்றவர்களும் ஓடி வந்து பார்க்கின்றார்கள். 18 பேருடைய பார்க்கின்ற 18 மந்திரவாதிகள் பெருமாளின் முன் அமர்ந்து அவரை தன் பக்கம் இழுக்க முயற்சி செய்வதை பார்த்தவுடன் திடுக்கிட்டு போய்விடுகின்றார். சரணத்தை கேட்டு 18 மந்திரவாதிகளுமே விழித்துக் கொள்கின்றார்கள். நாம் தான் யார் கண்ணுக்கும் புலப்பட மாட்டோமே, அப்படிப்பட்ட வசியமையினை தடவி இருக்கின்றோமே, நம் குரு நமக்கு தந்திருக்கின்றாரே, இவர்கள் கண்ணுக்கு எப்படி புலப்படுகின்ற என்று பார்த்தபொழுது கை வைத்து பார்க்கின்றார்கள். மையெல்லாம் முகம் பூரா மேனி எங்கும் ஒழுகி விடுகின்றது. அதுதான் மிளகின் தன்மை. உடனே என்ன பண்றாங்க, அவரை மன்னித்து விடுங்கள் மன்னா, என் மன்னன் விரும்பினான். பெருமாளினுடைய அழகையும் அந்த தேஜஸையும் பார்த்து இவரை எப்படியாவது வசியப்படுத்தி கொண்டு வர வேண்டும். நாங்கள் இவரை வசியம் பண்ண முற்பட்டோம் மன்னா, ஆனால் நாங்கள் இவருக்கு வசியமாகிவிட்டோம் என்று கூறிய பொழுது திரும்பி பார்த்தார். உயர்ந்த நிலையில் நீளம் பூத்த அற்புதமான ஒரு கருப்பரம சாமி நின்று கொண்டிருக்கிறார். இவர் யார் என்று கூறிய பொழுது அவர் சொல்கின்றார், நானும் இவர் அழகில் மகிழ்ந்து விட்டேன், இந்த 18 பேருக்கு காவலாகத்தான் நான் வந்தேன் என்று கூறிய பொழுது நானும் இவருடைய அழகில் மகிழ்ந்து தேய்த்து போய் நின்று கொண்டே இருக்கின்றேன் என்று கண்களில் கண்ணீர் வழிய பெருமாளை நோக்குகின்றார். திகைத்து போகின்றார்கள். சொன்னேன் அளவா 10 மிளகு, 10 மிளகு மாந்திரீகத்தை மட்டுமல்ல, மாந்திரீகத்தை இல்லாமல் அழித்து ஒழித்து விடுகின்ற தன்மை உண்டு. அதைத்தான் நம்முடைய முன்னோர்கள் சொன்னார்கள், பெரியவங்க சொன்னாங்க, 10 மிளகு இருந்து விட்டார் பகைவன் வீட்டிலும் உணவருந்தலாம்.
எந்த இடுமருந்து நாம் வைக்கின்றார்கள் அல்லவா, அந்த இடுமருந்தை இல்லாமல் செய்து விடுகின்ற ஒரு சக்தி மிளகுக்கு உண்டு. அதனாலதான் சொல்ல, வெளியூர் போகும்போது வாயில ரெண்டு மிளகை வாயிலே நாம் வைத்துக் கொண்டு செல்ல வேண்டும். அந்த வெளியிடங்களிலோ உறவினர் வீட்டிலோ உணவு அருந்தி விட்டு வரும்பொழுது 2 மிளகினை வெற்றிலையோடு சேர்த்து சாப்பிட வேண்டும். திகைத்து போகின்றார்கள். நாங்கள் செய்தது நல்லதோ தீததோ தெரியவில்லை மன்னா. 18 படிகளாக இவருக்கு பாதத்தில் இருந்து இவருக்கு நாங்கள் சேவை செய்கின்றோம் என்று அவர் வணங்கி 18 படிகளாக அவர்கள் மாறிவிடுகின்றார்கள். 18 கருப்பண்ணசாமியும் சொல்கின்றார், இந்த 18 படிக்கு காவலாக நான் இங்கே பெருமாளுக்கு துணை நிற்கின்றேன் என்று அவரும் அங்கே இருக்கின்றார். வாழ்க்கையில குலதெய்வம் தெரியலையா? குலதெய்வத்தை மறந்து விட்டீர்களா? சூழ்நிலையோ விதியோ நாம் கலங்கி நிற்கின்றோமோ? என் குலதெய்வமே தெரியவில்லை என்று கலங்குபவர்களுக்கெல்லாம் 18ஆம் படி கருப்பு மாலை நேரத்தில் பெருமாளினுடைய தோளில் அணிந்த அந்த மாலை இன்றும் கருப்பண்ணசாமியின் மேலேயே மேடையை அலங்கரிக்கிறது. எங்கு சென்றாலும் சரி, இந்த 10 மிளகு, இந்த 18ஆம் படி கருப்பை மனதாக நினைத்துக் கொண்டாலே போதும். இந்த 18 படிகள் வருகின்றவர்கள் எல்லாம் ஏதோ சூழ்நிலையின் காரணமாக பெருமாள் நெருங்கினாலும் கூட இறுதியில் அவள் வசியம் செய்து வந்தவர்கள் அவனுக்கு வசியமாகிவிட்டார்கள். நாராயணன் நற்றுணையாவது நமச்சிவாயே என்பது போல நற்றுணையாவது நாராயணனே. மிளகு ஒரு அற்புதமான ஒரு மருந்து. மாந்திரீகத்திலையும் இடுமருந்தையும் நீக்கக்கூடிய ஒரு சக்தி மிளகுக்கு உண்டு. எங்கு சென்றாலும் பாக்கெட்டில் 2 மிளகை வைத்துக் கொள்ளுங்கள். நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய நலனுக்காக, நம் வாழ்வுக்காக கண்முன் தெரிகின்ற சத்துருக்களை விட மறைமுகமாக செய்கின்ற சத்துருக்களுடைய துன்பத்திலிருந்து துயரத்திலிருந்து பாதிப்பிலிருந்து காக்கின்ற சக்தி மிளகுக்கு உண்டு.